உன்னால வண்டி வாங்க முடியாதா? இது என்னடா வண்டி இல்லாம ஏன் வண்டிடா அது? ஜேஜிபிடா.
வணக்கம்டா புள்ள, நானு ஆக்டர் சுப்பும் படத்துக்கு வந்திருக்கோம். படம் எப்படிமா இருக்கு?
தரமா இருக்கு படம், வேற லெவலு சாங்கெல்லாம்.
மனமா குணமா கொடூரமா படம் பயலுகடா.
இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கிளாசிக் த்ரீ பிப்டி. அதுலேயே ஸ்டெல்த் பிளாக் அப்படின்னு. வண்டி பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு. அப்படியே காமிங்க. மொத்தமே இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Top model.
வணக்கண்டா புள்ள, இந்த இருக்கு செயின், இதை இழுத்தா நின்று ட்ரெயின். டிடிஆர் வந்து போடுவாரு எனக்கு பயனு, நான் உட்காந்துறேன் பேசாம எப்போன்னு அப்போன்னு.
பிரதமரே மரம் ஏறி வெட்டி இருக்கும் போது எங்க டீம் வந்து அக்கறை இல்லாம உட்காந்து கிடக்கு. அது இல்லாம எப்ப அருண் எந்திரிப்பா, அது ஒரு குரங்கு மொழி முழிக்கிறாப்புல அருண்லாம் பாத்துங்க. அலப்புற சாட்டே பெரிய மரத்துல அதை ஏத்தி விட்டு.
மோட்டிவேஷன் ஸ்பீச் வேணுமா? எனது ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சம்பளம் சரிங்களா, இலவசம் கிடையாது. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் இருக்குன்னா இருக்கும்பே, அதுக்கு என்னால் சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாதுன்றவேன். சரிங்களா? என்னோடய ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
வண்டி இதான் நண்பனோட குண்டி குண்டி பயலுக கொடூரமா எப்படின்னா அப்படின்னா குண்டி பயலுக.
யாரையும் அமுக்கி விட்டு வளர மாட்டோம் தள்ளாத. சோலோவா வீடியோ பண்ணி இன்ஸ்டால வளர முடியும் என்னால.
தட்டி விட நினைச்சா நீ தர.
நண்பா, இப்போ நம்ம சென்னையில் வைக்கலாமா மீட்டப்? அடுத்த மீட்டப் நான் சொல்லுவேன், எப்போன்னு சொல்கிறேன். மீட்டப் வைப்போம், வைப்போம். எப்பயாவது எத்தனை பேர் வரீங்கன்னு பார்ப்போம். இப்பயே வந்துட்டீங்க, அப்போ நிறைய பேர் வருவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
பெருமைப்படியேன், பெருமைப்படியேன், பெருமைப்படியேன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்துல பிறந்ததுக்கு பெருமைப்படியேன்.